வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாட்டில் fengal புயல் காரணமாக பாதிப்பு ஏற்பட்டுள்ள மாவட்ட மக்களுக்கு இழப்பீடு மற்றும் நிவாரண உதவி வழங்குவது குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் நவம்பர் 30ஆம் தேதி முதல் வீசத் தொடங்கிய fengal புயல் காரணமாக பரவலாக மற்றும் கடுமையான மழைப்பொழிவு தமிழ்நாட்டினுடைய வட மாவட்டங்கள்ல அதிகமாக பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. குறிப்பா விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் ஆகிய மாவட்டங்கள் குறைவான தாக்கமாக திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு ஏற்பட்டுள்ளதா சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டுடைய வட மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு ஏற்பட்டுள்ளதாகவும் பொதுமக்களுக்கு அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தினது மட்டும் இல்லாம விளைநில வெள்ளத்துல மூழ்கடிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாம சாலைகள், பாலங்கள், மின் கம்பங்கள், பொது கட்டிடங்கள் இது போன்ற பலவற்றுக்கும் அதிகமான பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. அந்த இடங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளை மேற்பார்வையிட்டு புயலின் தாக்கம் மற்றும் வெள்ளப்பெருக்கிலிருந்து மக்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதாக சொல்லியிருக்காங்க. இதோட துணை முதலமைச்சர் அவர்களும் பாதிப்புக்குள்ளான இடங்களை பார்வையிட்டு நிவாரணம் வழங்கக்கூடிய நடவடிக்கையில ஈடுபட்டிருப்பதா சொல்லியிருக்காங்க. இந்த புயல் மழையால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்குவது தொடர்பாக 3/12/2024 அன்னைக்கு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் தலைமையில் ஒரு கூட்டமானது நடைபெற்றது. இந்த கூட்டத்துல என்ன முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னா, இந்த fengal புயலால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர், தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் பின்வரும் நிவாரண உதவிகள் வழங்குவதென்று முடிவு செய்யப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. அது என்னென்னன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். புயல் வெள்ளத்தால உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்திற்கு இழப்பீட்டு தொகையா ரூபாய் 5 லட்சம் வழங்க உத்தரவிட்டிருக்காங்க. அடுத்து சேதமடைந்த குடிசைகளுக்கு இழப்பீட்டு தொகையாக ரூபாய் 10,000 வழங்க உத்தரவிட்டிருக்காங்க. அடுத்து குடிசைகள் முழுமையாக சேதமடைஞ்சிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழே வீடு கட்டி தருவதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்ற மாதிரி. அடுத்து மழையினால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர் உள்ளிட்ட இறவை பாசன பயிர்களுக்கு ரூபாய் 17,000, ஒரு ஹெக்டேருக்கு 17,000 ரூபாய் வழங்க உத்தரவிட்டிருக்காங்க. இந்த பாதிப்பானது 33% அல்லது அதற்கு மேலாக சேதம் அடைந்திருந்தா இந்த நிவாரணமானது வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பல்லாண்டு பயிர்கள் மற்றும் மரங்கள், இந்த தென்னை போன்ற மரங்கள் இருக்கக்கூடிய அந்த பயிர்களுக்கு ஒரு ஹெக்டேருக்கு 22,500 ரூபாய் வழங்க உத்தரவிட்டிருக்காங்க. அடுத்து மழையால பாதிக்கப்பட்ட மானாவாரி பயிர்களுக்கு ஒரு ஹெக்டேருக்கு 8,500 வழங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து எருது, பசு உள்ளிட்ட இந்த கால்நடைகள் உயிரிழப்பு ஏற்பட்டிருந்தா அதற்கு 37,500 வழங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து வெள்ளாடு, செம்மறியாடு இந்த வகையான ஆடுகள் உயிரிழப்பு ஏற்பட்டிருந்தா அதற்கு 4,000 ரூபாய் வழங்க உத்தரவிட்டிருக்காங்க. கோழிகள் உயிரிழந்திருந்தா அதற்கு ரூபாய் 100 வழங்க உத்தரவிட்டிருக்காங்க. அதுக்கடுத்து அதிக கனமழை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்கள்ல 2 நாளுக்கு மேல மழை வெள்ளம் சூழ்ந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு குடும்ப அட்டை அடிப்படையில் நிவாரணம் வழங்க உத்தரவிட்டிருக்காங்க. எவ்வளோ அப்படின்னா ஒரு ஒரு குடும்ப அட்டைக்கும் 2,000 ரூபாய் நிவாரணம் வழங்க உத்தரவிட்டிருக்காங்க. அடுத்து இந்த மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சான்றிதழ்கள், வாக்காளர் அட்டை, ஆதார் அட்டை, குடும்ப அட்டை இந்த அட்டைகள் எல்லாம் வந்து தவற விட்டிருந்தா, பாதிப்பு ஏற்பட்டிருந்தா, அப்படி பாதிக்கப்பட்டவங்களுக்கு சிறப்பு முகாம்கள் நடத்தி புதிய சான்றிதழ்கள், இந்த அடையாள அட்டைகள் எல்லாம் வழங்க உத்தரவிட்டிருக்காங்க. அடுத்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பாதிப்புக்குள்ளான குடும்பங்களைச் சேர்ந்த மாணவ மாணவியர்களுக்கு வந்து புதிய பாடப்புத்தகம் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்க தமிழ்நாடு முதல்வர் உத்தரவிட்டிருக்காரு. அடுத்தது விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் இந்த மாவட்டங்கள் வந்து அதிகமான பாதிப்புக்குள்ளானது. சற்று குறைவான பாதிப்புக்குள்ளான மாவட்டமான தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் தங்கள் மாவட்டங்களில் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்ட பகுதிகளை பார்வையிட்டு அங்க பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நிவாரணம் வழங்க வந்து உத்தரவிட்டிருக்காங்க. விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நிவாரண உதவிகள் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அது தவிர தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்ட பகுதிகளுக்கு மட்டும் நிவாரணம் வழங்க வந்து உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருந்தா இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்க உங்களுக்கான நிவாரணத்தை நீங்க வாங்கிக்கலாம். Thank you.